வணக்கம். கரோலியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் இடம்பெற்ற விபத்தில் ஸ்தலத்தில் ஒருவர் பலி. வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். இசைப்பிரியா படுகொலை நாடாளுமன்றத்தில் சாடிய ஸ்ரீதரன் எம்பி. மதுபானம் மற்றும் சிகரெட் விலை குறித்து வெளியான அறிவிப்பு. வடக்குக்கு வரும் நிதி திருப்பி செல்லக்கூடாது, வடமாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டு. அரிசி விலை அதிகரிப்பு அரசாங்கத்தை குற்றம் சாட்டும் அமைச்சர். இனி தொடர்வன விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் முடிவு சில ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தை பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ பாராட்டியுள்ளார். இது மிகவும் சரியான திட்டமிடல் எனவும் அவர் பாராட்டியுள்ளார். இதற்கிடையில் புதிய சுங்க சட்டத்தை அறிமுகப்படுத்துதல், தனியார் துறையுடன் இணைந்து ஏற்றுமதி மேம்பாடு மண்டலங்களை நிறுவுதல், கொழும்பு துறைமுகத்தில் இரண்டு முனையங்களை மேம்படுத்துதல் மற்றும் திருகோணமலையில் எண்ணெய் தொட்டிகளை மேம்படுத்துதல் போன்ற முடிவுகள் குறித்து தனநாத் பெர்னாண்டோ சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளார். நிவாரண முயற்சிகளுக்காக இருநூற்று முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வது அரசாங்கத்தின் கவனம் சமூக பாதுகாப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதை வெளிப்படுத்துவதாக ஆய்வாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் முடிவு சில ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை இந்த அளவுக்கு அதிகரிப்பது பொருளாதாரத்தின் மீது தாங்க முடியாத சுமை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட சம்பள உயர்வை பூர்த்தி செய்ய அரசாங்கம் மூன்று ஆண்டுகளுக்குள் முன்னூறு பில்லியன் ரூபாவை கண்டுபிடிக்க வேண்டும். எனினும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டவைகள் மற்றுமொரு முக்கிய நேர்மறையான அம்சம் சந்தையை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் முடிவுகள் இல்லாதது என்றும் தனநாத் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரியாலை மாம்பழம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் ஆணொருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாணம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பெரும்போக காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது விவசாய மற்றும் விவசாய கமநல காப்புறுதி சபையினால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்து எட்டு விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் நாளை இருநூற்றி இரண்டு மில்லியன் ரூபாவை வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தோரு விவசாயிகளின் நெற்பயிர் செய்கைகளுக்கு இருபத்தி ஓராம் திகதிக்குள் தொன்னூற்று எட்டு மில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்கில் இட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீட்டு இழப்பீடாக இதுவரை முன்னூற்று ஆறு மில்லியன் ரூபாய் சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று பதினோரு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பதாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இசைப்பிரியாவினுடைய மரணம் தமிழ் மக்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என சிந்தித்து பாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கதிர்காமத்து அழகி மனம்பேரியின் மரணம் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களையும் நிறைந்த அளவிலேயே பாதித்திருந்தது. மனம்பேரியினுடைய மரணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்களோ அதே போன்று இசைப்பிரியாவினுடைய மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஆகவே உங்களுடைய பிள்ளைகள், இளைஞர்கள், நீங்கள் எவ்வாறு இரத்தம் சிந்தி, கண்ணீர் சிந்தி, வியர்வை சிந்தி எழுபது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிங்கள இளைஞர்களையும் யுவதிகளையும் பலி கொடுத்து ஒரு நீண்ட பயணத்தின் ஊடாக மெல்ல மெல்ல வளர்ந்து ஐம்பது ஆண்டுகள் காத்திருந்து ஒரு அரசியல் உரிமையை ஜனநாயக ரீதியாக உங்களால் நிலைநாட்ட முடிந்திருக்கிறது என்றால் இது இந்த உலக பந்திலே இலங்கையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதே மாற்றம் ஏன் தமிழர்களுக்கு வராது என்று கூட நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இயற்கை என்பது எப்பொழுதும் இடைவெளிகளை வைத்திருப்பதில்லை. எங்கு தவறு நடக்கின்றதோ, எங்கு பிழைகள் நடக்கின்றதோ அந்த இடங்களில் இயற்கை தன்னுடைய பங்கை தீர்மானிக்கும். சம உரிமை சமமாக வழங்குகிறோம், நாங்கள் சமமாக நடத்துகிறோம் என்ற வார்த்தைகளுக்கூடாக தமிழர்களின் கோரிக்கைகளை மழுங்கடிக்க செய்யாதீர்கள் என தெரிவித்துள்ளார். மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகள் அதிகரிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகள் அதிகரிக்கக்கூடும் என வெகுவாக எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் மதுபானம் மற்றும் சிகரெட் வகைகளின் விலை அதிகரிக்கப்படாது என மதுவரி திணைக்களத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மதுபானம் மற்றும் சிகரெட் வகைகளின் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருந்தது. எனவே வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மீண்டும் விலை அதிகரிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் திகதி மதுபான வகைகள் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு வீதத்தினாலும் சிகரெட் வகைகளின் விலை ஐந்து முதல் பத்து ரூபாவினாலும் உயர்த்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வாக்குறுதி அளித்தவாறு வடக்கு மாகாணத்திற்கு பல்வேறு திட்டங்களுக்கு பெருமளவு நிதி ஒதுக்கியுள்ளார் என்றும் அவருக்கு எமது வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் திட்ட மீளாய்வு கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு பல்வேறு வகையிலும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அதிகளவான நிதியும் வடக்கு மாகாண சபைக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தனது உரையில் வடக்கு அதிகாரிகள் கோரிய நிதியையே வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். எமக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை நாம் முழுமையாக செலவு செய்ய வேண்டும் என்றும் எவ்வளவு விரைவாக அந்த நிதியை செலவு செய்து முடித்து மேலதிக நிதியை நாம் கோர வேண்டும். இது எமக்கு சவாலானதுதான். நாம் நிதியை திருப்பி அனுப்பாமலே நிதியை திருப்பி அனுப்பியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பெருமளவு நிதி எமக்கு கிடைக்கப்பெறும் நிலையில் அதை உரிய முறையில் செலவு செய்ய வேண்டும். எமது செயற்பாடுகளை ஊடகங்கள் உட்பட பல தரப்புகளும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே வெளிப்படைத்தன்மையாக நிதியை விரைவாக செலவு செய்ய வேண்டும். அத்துடன் வீதி அபிவிருத்திக்காக விசேட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியை வடக்கின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சமமாக பகிர தேவையில்லை. தேவைப்பாடுகள் எங்கு அதிகமோ அங்கு அதிகளவு நிதியை ஒதுக்குங்கள் என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி மாஃபியாவை இல்லாமல் செய்வோம் என கூறியவர்கள் இன்று அரிசி விலையை அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றில் பாதீடு தொடர்பான விவாதம் குறித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இறக்குமதி உணவுகளுக்கான வரி நீக்கப்படும் என தெரிவித்த அரசாங்கம் அதனை நிறைவேற்ற தவறியுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதீட்டில் உள்ள மூன்று விடயங்களை பற்றி கதைக்கிறேன். உணவுகள் மீதான வரி நீக்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி விசேட வர்த்தக பண்ட வரி அனைத்து இறக்குமதி உணவுக்குமான வரி தொடர்ந்தும் அறவிடப்பட்டு செல்கிறது. நீக்குவதாக கூறியதை தொடர்ந்து அறவிட்டு செல்கிறீர்கள். ஒரு மணத்தியாலத்தில் அரிசி மாஃபியாவை இல்லாமல் செய்வதாக கூறினீர்கள். டிசம்பர் மாதம் நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபாய், சம்பா அரிசி இருநூற்று முப்பது ரூபாய் என தெரிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. விலை குறைப்பதை விட்டு விலை அதிகரித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. நாட்டரிசிக்கும் சம்பா அரிசிக்கும் இருநூற்று முப்பது இருநூற்று நாற்பது ரூபாய் என அறவிடப்பட்டது. குறைப்பதாக கூறிவிட்டு அதிகரித்து விட்டார்கள். மத்திய வங்கி நாளாந்த விலைப்பட்டியல் ஒன்றை வெளியிட்டு வருகிறது. நேற்று புறக்கோட்டையில் ஒரு கிலோ நாட்டரிசி இருநூற்று ஐம்பது ரூபாய், சம்பா அரிசி இருநூற்று அறுபது ரூபாய் என மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.